ஹாய், வாங்க, வணக்கம். அது வந்து யூடியூப்பில் இருக்கிறவங்கள போய் திட்டுறது, பேசுகிறது அப்படி விட, நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுறன்னு ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? இல்லையா நீங்கள் வந்து அந்த திறமையை யூடியூப்பில் கொண்டுட்டு போங்க. நான் நிறைய கமெண்ட்டில், பேட் கமெண்ட்லாம் பார்த்துருக்கேன். அது பேட் கமெண்ட்டில் பார்த்ததோடு இல்லை, நேர்லேயே இப்போ என்னையுமே எங்கள் ஊரில் பேசுகிறாங்க, இவளுக்கெல்லாம் வேறு வேறு தொழில் இல்லையா, இவளுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாளுங்க. நான் பேசுகிற உள்ள பற்றிலாம் நான் கவலையே பட மாட்டேன். ஏன்னா எனக்கான திறமையை நான் வெளிப்படுத்திட்டு இருக்கேன், புரியுதுங்களா? இந்த யூடியூப்பில் வந்து யூடியூப்காரங்க வந்து வெளிநாட்டுக்காரங்க, ஃபாரின்காரங்க, அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஆளுங்களோட வேறு எந்த நாட்டு ஆளுங்களோடயும் சரிதான், திறமையை எடுத்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, சரிங்களா? நம்மளோட திறமையை வந்து இதுதான் சொல்லி ஒரு இடத்துல துணிக்கிறோம், அந்த யூடியூப்புங்கிற ஒரு இடத்துல துணிக்கிறோம். அது அந்த யூடியூப்காரங்க வந்து அந்த திறமையை நிறையா வியூஸ் போகிற அளவுக்கு நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் விடுறாங்க. அந்த திறமை வளருது அப்படியே. அது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து கேவலமாக பேசுகிற மாதிரி அந்த யூடியூப்காரர் எடுக்கலை அப்படின்னா நம்மளால அந்த அளவுக்கு வளர முடியுமா? நல்லா நினச்சி பாருங்களேன். நமக்கு நாமே தான் எதிரியாக இருக்கிறோம். ஏன் அப்படி எதிரியாக பார்க்கணும்? நண்பனுக்கு நண்பன் ஆறுதல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நாமளே தான் எதிரியாக இருக்கிறோம். ஏன் அப்படி எதிரியாக இருக்காதீங்க, எதிரியாக பார்க்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சா அவங்கக்கிட்ட பேசுங்க, பழகுங்க. பிடிக்கல அப்படின்னா ஓரமாக தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. உங்களோட லைனில் வந்து அவங்க கிராஸ் பண்ண மாட்டாங்க. நிறையா வந்துட்டு அது மாதிரி யூடியூப்க்கு வீடியோ போடுறாங்க அப்படின்னா ஒரு எகத்தாளமாக கேவலமாக பேசுகிறீங்க. அது மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க. நீங்கள் நடித்து பாருங்கள். நீங்கள் வந்து ஒன்றும் அதுக்கெல்லாம் நடிக்கலாம் தேவையில்ல. உண்மையாக நாம் எப்படி டைரெக்டாக வாழ்க்கையில் எப்படி இருக்கணுமோ அதை அப்படியே கேமரா மூலிமா எடுத்தாவே போதும். இதுக்காக தனியாக எதுவும் நடிப்புலாம் தேவையில்லை. அப்படியே எடுத்து போடுங்க. உங்களோட திறமை என்னன்றது உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அந்த யூடியூப்பில் இவளுக்கெல்லாம் வேறு தொழில் இல்லையா, இவளுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா அப்படின்னு பேசுறதை ஃபஸ்ட்டு நிறுத்திட்டு, அது இப்போ நீங்கள் பேசுறதே ஒரு இவளுக்கெல்லாம் வேறு தொழில் இல்லை, இவளுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை, போங்கடி போய் பொழப்பு பாருங்கடி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு பாருங்களேன், சூப்பராக ரீச் ஆகும், சரிங்களா? இது வெட்டித்தனமாக உட்காந்துட்டு பேசுகிறீங்க பாரு, அதுக்கு சொல்கிறேன். இந்த வீணாக போனது தான் அது மாதிரிலாம் பேசும்னு நினைக்கிறேன், சரிங்களா? வீணாக போனதான் அடுத்தவங்கள பற்றி பேசும். நல்லவங்க நல்ல விதமாக சம்பாதிக்கணும், நல்ல விதமாக பேசணும், நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்தவங்கள பற்றி பேசவே மாட்டாங்க. அடுத்தவங்கள பற்றி பேசுகிறாங்க அப்படின்னாவே அது ஒரு வீணாக போனதுன்னு அர்த்தம். ஒரு நிமிஷம்ப்பா. அந்த வீணாக போனதுங்கெல்லாம் பேசுதுன்னு நாம் முடக்கிட முடியாது. அவங்க முன்னாடி தான் நல்லா நிமிர்ந்து நின்று காட்டணும், சரிங்களா? அதுமாரி என்னையுமே பேசுகிறாங்க தான், நிறைய பேர் சொல்லுவாங்க என்னையெல்லாம் அப்படி பேசுனாங்க இப்படி பேசுனாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்போ என்னையுமே இப்போ எங்கள் ஊரில் பேசுகிறாங்கன்னா பேசுகிற நாய்ங்களை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். என்னோடய திறமையை யூடியூப்பில் நான் வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். இப்போ மேலே சவுண்டு கேட்டுருக்குது, இதுக்கு மேலே பேசவும் முடியாது. பாய்ப்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.